Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு முத முத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக லீகலாக பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான புத்தம் புதிய வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. வாஸ்து முறைப்படி கட்டிய புத்தம் புதிய வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேலம் ஜங்ஷன்லேருந்து நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் சேலம் ஜங்ஷன்லேருந்து முத்துராயம்பட்டி போகிற வழியில் இந்த ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தஞ்சு சதுரடி இடத்துல ரெண்டாயிரத்தி நானூறு சைடில் வீடுங்க. ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தஞ்சு சதுரடி இடத்துல ரெண்டாயிரத்தி நானூறு சைடில் வீடுங்க. கார்னர் கார்னர் பிளாட்டுங்க. பிளாட் வந்து உங்களுக்கு கார்னருங்க. ரெண்டு பக்கமும் உங்களுக்கு இருபது அடி ரோடு வசதி இருக்குங்க. கிழக்கு தெற்கு திசைங்க. வாசல் கிழக்கு வாசலுங்க. வாசல் கிழக்கு வாசலுங்க. கார் பார்க்கிங் வசதி இருக்குங்க. நல்ல தண்ணி வசதி இருக்குங்க. போர் வசதி இருக்குங்க. வீட்டோட விலை ஒரு கோடியே இருபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. வீட்டோட விலை ஒரு கோடியே இருபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. வீட்டை நீங்கள் பார்க்கணுன்னா டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு ஒரு கால் பண்ணுங்க. அவங்க வீட்டை கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. சேலம் ஜங்ஷன்லேருந்து எக்ஸாக்டாக ஒரு நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. வீட்டோட விலை ஒரு கோடியே இருபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. வீட்டை பார்க்கணுன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களோட சொத்தை விற்கணும்னா நம்ம சேனல் மூலிமா விளம்பரம் பண்ணி தராங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.